1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் முதல் வசனம். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே. அதாவது பெரிய பாவத்தில் இருக்காங்க கொரிந்து சபையில ஒரு சிலர். பெரிய பாவம், அஞ்ஞானிகளுக்குள்ளும் இல்லாத பாவம், உலகத்தார்களுக்குள்ளும் இல்லாத ஒரு பாவம், ரட்சிப்பை பெறாதவர்களுக்குள்ளும் இல்லாத ஒரு பாவம். அப்படி ஒரு பாவம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்றது பிரசித்தமாய் சொல்லப்படாது. புகழ். அது யாரை பார்த்தாலும் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு செய்தி, இந்த பதிவு செய்யப்படுகிற இந்த நாளிலே ஒரு செய்தி, முக்கியமான ஒரு செய்தியாக அது மீடியாவில் வந்தது. கர்நாடகா மாநிலத்திலே ஒரு டிஜிபி, போலீஸ் டிஜிபி, அதுதான் போலீஸ் துறையிலே மிக உயர்ந்த பதவி. அதில் இருக்கிற ஒருவர் பாலியல் பிரச்சனையில் மாட்டி அந்த வீடியோ வெளிவந்து அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அந்த செய்தி தான் அவர் முதல்ல சொல்லிட்டார், அது இப்போ உள்ள வீடியோ இல்லை, ரொம்ப பல வருஷங்களுக்கு முன்னால் வீடியோன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சொன்னார், அது என்னுடைய வீடியோவே இல்லை, அது ஏதோ மார்ஃபிங் பண்ணி ஏதோ ஏஐயில் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அரசாங்கம் அதை நம்பலை. அரசாங்கம் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கிறது. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு டிஜிபி என்கிறவர் ஐபிஎஸ் படித்தாதான் டிஜிபி ஆக முடியும், ஒன்று. ரெண்டாவது, அவர் டிஜிபி ஆகிறதுக்கு எஸ்பியில் ஆரம்பித்து மேலே போகணும். ஒரு 25 வருஷமாவது குறைஞ்சபட்ச அனுபவம். அப்போ ஒருத்தன் தப்பு பண்ணால் ஏதாயிரம் ஒரு விதத்தில் மாட்டிக்கொள்வான். அதுவும் இப்போ போலீஸ் துறை சைபர் கிரைம் அப்படின்றது தான் ரொம்ப பிரபலமாக இருக்குது போலீஸ் துறையில். எப்படி அவர் அப்படி ஒரு பாலியல் ரீதியான ஒரு தவறு செய்து எப்படி மாட்டினார்னு சொல்லி நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அந்த நாட்களில் கேமரா கிடையாது, வீடியோ கிடையாது, அதை ஒளிபரப்புவதற்கு சமூக ஊடகம் கிடையாது. ஆனால் பிரசித்தமாக பேசினாங்களாம், கொரிந்து சபையில் சிலர் இந்த மாதிரி ஒரு பாவத்தில் இருக்காங்க அப்படின்னு பிரசித்தமாக பேசினாங்களாம். அதாவது இந்த 1 கொரிந்தியர் நிருபத்திலேயே ரொம்ப ஒரு உச்சமான ஒரு நெகட்டிவ் விஷயம் இதுதான், ஒரு எதிர்மறையான ஒரு பெரிய விஷயம் இதுதான். ஆனால் அதுக்கு இதை 5 அதிகாரம் வந்த பிறகுதான் அதை சொல்றான். முதல் 4 அதிகாரத்தில் அதை சொல்லவே இல்லை. அதாவது மனுஷீகத்தில் சொல்றதா இருந்தா மானம் போது, இந்த மாதிரி ஊரெல்லாம் கைகொட்டி சிரிக்குது, இந்த மாதிரி கேவலமானதுல உங்க சபையில் இருக்கிற சிலர் ஈடுபடுறாங்க அப்படின்றது முதல் பிரச்சனையே அதான் வந்திருக்கும். முதல் சப்ஜெக்டே அதான் வந்திருக்கும் யாரா இருந்தாலும். ஆனால் பவுல் முதல் 4 அதிகாரம் இதை பற்றி பேசவே இல்லை. முதல்ல எதை பற்றி பேசுகிறான் பாருங்க. 1ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அவன் முதல்ல பாராட்டுறான். எல்லாரும் அந்த பெரிய பாவத்துல இல்லை, ஒருத்தனை பத்தி குறிப்பா அது வந்து அந்த மாதிரி பாலியல் பாவத்துல சிலர் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் மிகவும் பகிரங்கமா துணிகரமா அந்த பாவத்துல இருந்தான். ஆனா மற்றவங்க உபதேசத்துல அறிவுல சம்பூர்ணம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால், 7ஆம் வசனம் சொல்கிறது, அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். யாதொரு வரத்திலும் குறைவில்லை, உபதேசத்துல அறிவில எல்லாவற்றிலேயும் சம்பூர்ணம் உள்ளவர்கள். அவர்களுடைய நேர்மறையான விஷயங்களை குறிப்பிட்டு பாராட்டுகிறார், உற்சாகப்படுத்துகிறார். இப்போ ஒருத்தருடைய குறைய எப்படி சுட்டி காட்டுறதுன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியை இங்கே பார்க்கிறோம். ஒருத்தரை பார்த்த உடனே நம்மளை அறியாமலே அவங்க வெளிப்பட்டுரும். உங்களை பற்றி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு வந்துடும் வாயில். இப்படி உங்களை பற்றி கேள்விப்பட்டு ரொம்ப நான் கவலைப்பட்டேன் வாயில் வந்துடும், எதிர்மறையான விஷயம் வந்துடும். ஆனால் 4 அதிகாரங்கள் அதை அவன் எழுதவே இல்லை. முதல்ல பாராட்டுறான். எப்பேற்பட்ட, இப்போ இது ஒரு சபையாக எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் பாலியல் பாவத்தில் இருக்காங்க, பலர் நல்ல நிலையில் இருக்காங்க ஆவியில. இப்போ முதல்ல அதை பாராட்டுறான், அதை உற்சாகப்படுத்துகிறான். அதன் பிறகு குறைகளை எடுத்துக்கொள்கிறான். அவன் சிறிய குறைகளை தான் முதல்ல எடுத்துக்கிறான். பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனம், ஏனெனில் என் சகோதரே உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குலோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலையும் பொறாமையும் வாக்குவாதங்களும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால். அப்போ வாக்குவாதம் அதைத்தான் முதல்ல, அதாவது ஒரு சின்ன விஷயத்தை தான், அதாவது பகிரங்கமான துணிகரமான பாலியல் பாவத்தை ஒப்பிடும்போது இது சின்ன தப்பு தான், சின்ன குறை, சின்ன பாவம் தான் வாக்குவாதம். அதுக்கப்புறம் 3ஆம் அதிகாரத்தில் பொறாமை, பிரிவினை, 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம் இவைகளை தான் குறித்து தான் அவன் பேசுகிறான். அதுக்கப்புறம் 4ஆம் அதிகாரத்தில் வேற விஷயங்களை பேசிட்டு அவருடைய பெருமையை குறித்து பேசுகிறான், இருமாப்பு, அதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம்தான் இந்த ஒரு முக்கியமான பெரிய ஒரு காரியத்தை தொடுகிறதை பார்க்கிறோம். எப்படி நம்ம ஒருத்தருடைய குறைகளை சுட்டி காட்டும்போது எப்படி பார்த்தவொன்னே முகம் சுளிக்கிறது இல்லை. சிலர் பார்த்தவொன்னே முகத்தை சுளிப்பாங்க, இல்லை முகத்தை திருப்பிக்கிடுவாங்க. பார்த்தவொன்னே அது வெளிப்பட்டுரும், பார்த்தவொன்னே சொல்லிடுவாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், எப்படி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் எப்படி இருக்க முடியும், எனக்கு ஒரே கேவலமாக இருக்குது, எனக்கு ஒரே அசிங்கமாக இருக்குது, தூங்க முடியல, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்துடும் வாயில. ஆனால் அவன் 4 அதிகாரம் வரைக்கும் மற்ற சிறிய குறைகளை சுட்டி காட்டி அதுக்கப்புறம்தான் இந்த துணிகரமான பகிரங்கமான அந்த பாலியல் பாவத்துக்கு வரான். இந்த மாதிரி ஒரு பாவம் உலகத்தானுக்குள்ளேயும் இல்லை என்ற அளவுக்கு நீங்க அதுல அதிகமாக ஈடுபடுகிறீர்களே அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறான். அதனால நாம் யோவான் ஸ்நானகன் வரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொன்னான். அது ஒரு விதத்தில் பார்த்தா பழைய ஏற்பாடு தான். அது யோவான் ஸ்நானகன் தான் பழைய ஏற்பாடினுடைய கடைசி ஊழியக்காரன். பழைய ஏற்பாட்டில் கூட நாத்தான் எவ்வளவு நாசுக்காக எப்படி தாவீதினுடைய பாவத்தை சுட்டி காட்டினான்னு நமக்கு தெரியும். ஒரு கதை சொல்லி தாவீதை உணர்த்தி உணர்ச்சி வயப்பட வைத்து அதுக்கப்புறம் நீ தான் அந்த தப்பை பண்ணவன்னு சொல்லி உணர்த்தினதை பார்க்குறோம். அதனால் இப்படி குறைகளை சுட்டி காட்டுவது, குற்றங்களை உணர்த்துவது ஒரு நல்ல முறை, நல்ல சிறந்த ஒரு முன்மாதிரியை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒரு சிலர் குறையை சுட்டி காட்டாமலே இருந்துருவாங்க, சிலர் தடாமுடான்னு கடாமுடான்னு சுட்டி காட்டிடுவாங்க. இது இந்த மாதிரி கொஞ்சம் ஞானமாக பக்குவமாக சுட்டி காட்டுவது சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். ஆமென்.